ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து aahakalyanamத்தில் வந்து நம்ம கௌதம் என்ன பண்ணுறாருன்னா மாத்திரையெல்லாம் கொண்டு வந்துட்டு பெரியமா வாங்கிட்டு வர சொன்னாங்க, இந்த ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஐஸ்வர்யா அதை தூக்கி உடனே எரிஞ்சுறாங்க. என்ன நீ பண்ணிட்டு இருக்கீங்க, நான் தான் அவங்க கூட பேசினாவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றீங்களா அப்படிங்கும்போது சித்ரா தேவி கூட இருந்து சத்தம் போறாங்க. என்ன கௌதம் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட நீ இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, அவன் வந்து தப்பு, இந்த வீட்டில் இருக்கிறவங்க யாருமே தப்பு பண்ணலையா, நீ வந்து நம்ம இவ்வளவு தூரத்துக்கு அவனை காயப்படுத்திக்கிட்டு இருக்க, இதே வீட்டில் எடுத்துக்க விஜய் எடுத்துக்க, ஏற்கனவே வந்து ஒரு பிள்ளையை கெடுத்துட்டு அது மூலியமா குழந்தை பெற்றுக்கலையா, அது மட்டும் இல்லாமல் டைவர்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி இன்னொரு பிள்ளையை தாலி கட்டிக்கலையா, அவன்லாம் இந்த வீட்டில் இருக்கும்போது ஏன் வாங்கி இருக்கிறதுல என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்றாங்க. அதே நேரத்தில் வந்து சூர்யாவை எடுத்துக்க, சூர்யாவே வந்து விஜயை கூப்பிட்டு வந்து இன்னொரு தாலி கட்டுறதுக்கு சப்போர்ட்டா இல்லையா, இப்படி வீட்டில் எல்லாருமே தப்பு பண்ணியிருக்காங்க. அனாமிகா கூட எடுத்துக்கோங்க, டைவர்ஸ் வாங்குறதுக்கு முதல் வந்து டைவர்ஸ் வாங்கிட்டு திரும்ப வந்து ஒன்றா வந்து சேரலையா, இப்படி எவ்வளவோ பிரச்சனை இந்த வீட்டில் நடந்திருக்கு. அவங்களும் இந்த வீட்டில் இருக்காங்க. என் மையன் மட்டும் தப்பு பண்ணிட்டு திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதா, அவனை காயப்படுத்திக்கிட்டே இருந்தால் அவன் எங்கே போவேன், ஒருவேளை உங்களுக்கு நாங்கள் இந்த வீட்டில் இருக்க பிடிக்கலன்னா நானும் என் மகனும் வெளியில போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கிளம்புறாங்க. அப்போ விஜய் வந்து கூப்பிட்டு சொல்றாரு, இங்கே பாருங்க சித்தி, நீங்கள் வந்து உங்கள் தப்பை வந்து நியாயப்படுத்துறக்காண்டி என்னை வந்து டாமினேட் பண்ணாதீங்க, உங்கள் விஷயத்தை மட்டும் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம சூர்யா விட்றா சின்னமாக தானே பேசுகிறாங்க, எதிர்த்து நீ பேசாத அவங்கள அப்படின்ட்டு அமட்டுறாரு. அப்புறம் ராஜலட்சுமி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விடு சித்ரா தேவி, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நீ எடுத்துக்கிறாத, போய் அவங்கவுங்க வேலையை போய் பாருங்க, கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல மாறுதல் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாட்ட வந்து சொல்கிறாங்க. உன்னை புரிஞ்சுக்காம கௌதம் தப்பு பண்ணிட்டு தான் நான் இல்லைன்னு சொல்லலை, வகுத்துல வளர்கிற குழந்தை நல்ல விதமாக பிறக்கணும், நீ அடிக்கடி இப்படி கோப்பட்டேன்னா அது குழந்தைக்கு தான் பாதிப்பு, கௌதமுக்கு நீ ஒரு சான்ஸ் கூட கண்டிப்பாக அவன் மாறிடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சூர்யா வந்து என்ன பண்ணுறாருன்னா பெட்ரூமில் வந்து மகாட்ட சந்தோஷமா இருக்க நேரம் பார்த்து அழகி நேரம் வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. நான் இங்கே தான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துமே மகிழ்ச்சியாக பேச விடாம நடுவில் படுத்து தூங்கிறாங்க. அதுக்கு அவங்க பாட்டி வந்து சொல்கிறாங்க, நான் எவ்வளோ தூங்க முயற்சி பண்ணி ஆனால் முடியல அப்படின்னு சொல்லி கோடீஸ்வரி சூர்யாட்ட சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, வேற வழி இல்லையே, எல்லார் வீட்லையும் நடக்கிற பிரச்சனை தானே அப்படின்ற மாதிரி சூர்யா நினச்சிட்டு பேசாமல் படுத்துறாரு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.